வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான தட்டைப்பயிர் குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க இந்த குழம்பை நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தட்டைப்பயிர் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் அரை கப்பு தட்டைப்பயிறு, அதை கழுவி நல்லா ஊற வச்சுட்டேன். மூணு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு அந்த தண்ணியை நல்லா கழுவி எடுத்துட்டு இப்போ புது தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சுருக்கேன். இது ஒரு நாலு விசில் போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டுடலாம். விசில் போட்டுடலாம். விசில் போட்டாச்சு. இனி இது மூணு விசில் போட்டு எடுத்துக்கலாம். ஊற வச்சதுனால சீக்கிரம் வந்துடும். மூணு விசில் போட்டாச்சு. இனி இறக்கி வச்சிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். கேஸ் நல்லா போனதும் எடுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு ரெண்டையும் சேர்த்து அதில் போட்டுடலாம். எண்ணெயில் பதினஞ்சு சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது இவ்வளோத்தையும் அது கூட சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் மல்லி இலை போட்டுடலாம். இதையும் சேர்த்து வதக்கலாம். இதோட கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு துண்டு இருக்கும், அதை சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தான் சேர்க்க போகிறோம். இதையும் இதோட சேர்த்துட்டு சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டி கொடுத்துடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்கலாம். சின்ன ஸ்பூனு தான். மூணு டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்க்கலாம். சாம்பார் மஸ் தூள் இல்லைன்னா குழம்பு மசாலா தூளும் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வீட்டில் அரைச்சது தான். இது காரம் குறைவாக இருந்தால் கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது காரம் பார்த்துட்டு நம்ம ரெண்டாவது சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் கொஞ்சம் காரம் இருக்குது, அதனால் நான் ரெண்டாவது சேர்த்துக்கலாம். காரத்தை பார்த்து இதையும் லைட்டாக கிண்டி கொடுத்துக்கலாம். இனி ஆஃப் பண்ணிடலாம். இதை எடுத்துட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்க்குறேன். எண்ணெய் காய்ச்சதும் சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனுக்கு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இதோட பூண்டு சேர்த்துக்கலாம். பத்து போல் சின்ன வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ரெண்டு பச்சை மிளகா அதையும் சேர்த்துக்கலாம் கூட. சரி, நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் கூட சேர்த்து இதையும் வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவு வதங்கின போதும். கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இனி இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற, அது ஏற்கனவே வதக்கி அரை அரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம் எல்லாம் வதக்கணும் இல்லையா, அதை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது இதோட எண்ணெயிலேயே இதை வதக்கி விட்டுடலாம் கொஞ்சம். இப்போ நம்ம வேக வச்ச தட்டை பயிரை அதில் சேர்த்துடலாம். அதில் தண்ணியோடு சேர்த்து அதோட சேர்த்துடலாம். நான் நிறைய தண்ணி சேர்க்கலை, இது அளவாக வச்சு எடுத்திருக்கேன். இனி இப்படி மொத்தமாக சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஜார் கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதோட கலந்து விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். கொதிக்க ஆரம்பித்தாச்சு. உப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். அந்த சமயத்தில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப புளி சேர்க்கக்கூடாது, அதனால் இந்த புளியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலை, காரம் சரியாக இருக்குது. நான் சாம்பார் தூள் மட்டும்தான் போட்டேன், தனி மிளகாத்தூள் சேர்க்கலை. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். நான் சாம்பார் பொடி சேர்த்துருக்கையில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்ந்து தான் இருக்கும். இருந்தாலும் இந்த தட்டைப்பயிருக்கு கொஞ்சம் கூட பெருங்காயத்தூள் போடு சேர்த்துக்கலாம். இனி நம்ம இதை மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் சிம்மில் வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். மூடி போட்டுடலாம். மூணு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ நம்ம இதை திறந்து பார்க்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கொஞ்சம் மல்லியில் போட்டுடலாம், கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுடலாம். வாசம் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிருக்கு. தட்டைப்பயிர் குழம்பு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாம்பார் தூள் மட்டும்தான் சேர்த்து இதில் பண்ணியிருக்கேன். நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பயிர் குழம்பு உடம்புக்கும் நல்லது. நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை நான் சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.